கடைகள் வந்து எல்லாம்
சகல ஏற்பாடும் செய்திருக்கிறோம்.
அது அப்போ இங்கே வந்து திருட்டு சம்பவங்கள் நடக்கலாம்ன்ற ஒரு ஃபுல்லாக விட்டுருக்கணும் பாருங்க அப்படியாண்டு. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி கேவிஆர் டிவிலேருந்து.
அறவிட்டாளர்கள் உங்களை நாடி வருகிறார்கள்.
நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது கிளிநொச்சி மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற பொறிக்கடை அம்மன் ஆலயம்.
எனவே அனைத்து வர்த்தக
இது வந்து உருத்திரபுரத்துக்கு இருக்குது.
உரிமையாளர்களும் நீங்கள் ஒத்துழைப்பு நல்குமாறு உங்களை வேண்டிக் கொள்கிறோம்.
இந்த ஆலயத்தில் நிறைய அற்புதங்கள் இருக்குது. நிறைய இதை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் எங்களோட காணொலியை தொடர்ந்து பாருங்கள்.
இப்பொழுது கரைச்சி பிரதேச சபையினுடைய அறவீட்டாளர்கள் உங்களை நாடி வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
வாங்க காணொலியை ஃபுல்லாக பார்ப்போம். இந்த இடங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ அழகாக வந்து செய்திருக்கணும். அதை விட பக்தர்கள் வந்து இன்றைக்கி என்ன எப்படி வரினம்னு பாருங்கள். பவனிகளை எடுத்துக்கொண்டு வரினம். ரெண்டு கரையிலையும் விளக்குகள் எரியப்பட்டிருக்குது. மிகவும் அழகாக அவங்க வந்து இந்த லைட்டுகளை வந்து வடிவமைச்சிருக்கணும். தங்களோட லைட்டுகள் வந்து மிகவும் சிறப்பான மாடலில் இருக்குன்றதுக்கு இது ஒரு ஆதாரமாக அவங்க காட்டியிருக்கணும் பாருங்க. இரவு நேரங்கள்லாம் கூடுதலாக மோட்டார் பைக்குகள் உள்ளுக்கு வந்து கொண்டிருக்குது. ஏராளமான மக்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. பாருங்க எப்படி இருக்கு.
சொல்லினால் வர்ணித்து விட முடியாது.
நாங்கள் இப்போ ஆலயத்துக்கு பக்கத்தில் போயிட்டோம்.
ஒவ்வொரு ஆண்டிலும் அம்பாளுக்கு அபிஷேகம் நடந்தால் மழை பொழிவது நிச்சயமாகிவிட்டது.
ஆலயத்தின் ஆரம்ப இதுக்கு போயிருக்கிறோம். இதில் வந்து
அவள் அவ்வளவு அற்புதமான தாய். அவளை நம்பினாள், அவளை நம்பிக்கையோடு பற்றினாள். அவள் ஓடோடி வந்து கனவிலும் நினைவிலும் அருள்வாள் எங்கள் கற்பக தாயாக வீற்றிருந்து அருளுகின்ற இந்த பூதளத்து தாயல்லவா எங்கள் கண்ணகி அம்மன். அடியார்களே, அவள் கண்ணகி, எங்கள் கற்புக்கரசி. மானிட பெண்ணாக பிறந்து பாண்டிய மன்னனிடம் கேட்டாள், என் கணவன் கள்வனோ உதித்து வரும் சூரியனே நீ சாட்சியாக சொல் என்று கேட்டாள். எனவே அப்படியான அந்த சூரியனை கூட கேட்கிறாள் கண்ணகி, என் கணவன் கள்வனோ? இந்த பாண்டிய மன்னனுடைய தீர்ப்பு.
இவர் தான் சொன்னார் பாபு
இங்கே பாருங்க, என்னைய வச்சே ஓட்டுறானுவனா. இங்கே பாருங்க, ஓட்டுறாள் ஆறுண்டு பார்க்க அவருக்கு திருப்பி மூத்த காட்டு. ஆ, இவர் தானா
அங்கெல்லாம் முழு பேர் ஐஸ்கிரீம் குடிக்கணும், பிறகு எங்கிட்ட மாதிரி குடிங்க.
ஐஸ்கிரீம்? இங்கே ஆ, இவர் வந்து ஐஸ்கிரீம் எங்கள்கிட்ட கட்டாயம் குடிக்கணுன்றார்.
லைவா போகுது. அங்கெல்லாம் முழு பேரும் குடிக்கிறோம்.
அங்காலையா குடிக்கிறாங்க?
அண்ணா அங்கால பெரிய பெரிய கடைக்காரங்க நிற்கிறாங்க.
போட் ஒன்று போடுங்க இதில்.
என்னென்ன போடுறது?
சரியா, யூடியூப்பில் வருமா?
இல்ல இல்ல.
பாருங்க, நாங்கள் இப்போ கோயிலுக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். கோயில் வந்து இப்போ தான் மக்கள் வந்து வந்து கொண்டிருக்கணும் உள்ளுக்கு. கச்சான் கடைகள் எல்லா கடைகளும் இங்கே போட்டிருக்கிறாங்க. கூடுதலாக வந்து நான் நினைக்கிறேன் இரவு ஒன்பது மணிக்கு பிறகு தான் இங்கே கூடுதலான இதுகள் வந்து வரும், கடைகள் வரும். இப்போ நார்மலாக வந்து ஆரம்பத்தில் வார கடைகள் இருக்குதே தவிர முழு கடைகள் இல்லை. இந்த பொம்மைகளை பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஒரு நல்ல ஒரு உதவி ஒன்று செய்திருந்தவன்.
இந்தியாவில் வந்து என்ன கடைன்னு சொல்கிற இதை வந்து அந்த எல்லா ஐட்டங்களும் இருக்குது. இந்த சைடில் இந்த கடைகள் இருக்குது. ஐஸ்கிரீம் கடை ஒன்றை பாருங்கள், ஐஸ்கிரீம் கடையெல்லாம் இங்கே போட்டிருக்கிறாங்க ஃபுல்லாக. ஐஸ்கிரீம் கடைகள். இப்போ போலீஸ் வந்து அன்னாசி பழமும் இதை வேண்டினோம். ரைட், ஆலயத்துக்குள்ளே நாங்கள் இறங்குறோம். முள்ளுக்கு வாரம். இதுதான் ஆரம்பம், முகப்பு ஆலயத்தின். இப்போ எல்லா இதுகளும் வச்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த சிவன் படங்கள், கச்சான் கடைகள் தான் கூட இருக்குது. இதில் வந்து புறாக்கள், பொட்டுக்கள். இங்கே பாருங்க, ஒரு ஆள் ஐயா வச்சுக்கிற என்னண்டு. இரவைக்கு வந்து இதுக்கு தீ தீ வந்து தீ குதிக்கிறான்னு சொல்லுவாங்க. அதுக்கான ஏற்பாடுகளும் செய்திருக்கணும்.
பார்த்தீங்கன்னா கோயில்
ம்
விசேஷமாக
இதில் வந்து கால் கழுவிட்டு தான் நாங்கள் போகணும். இப்போ எல்லாம் கால் கழுவுறாங்க. இப்போ நானும் ஒருக்கா காலை கழுவிட்டு போவோம். நாங்கள் இப்போ ஆலயத்துக்குள்ளே வந்துட்டோம். ஆலயத்தில் வந்து காவடிகள் வந்து இப்போ இறக்கி கொண்டிருக்கிறோம். சுத்த காவடி. இன்னும் மக்கள் வரல, இப்போ தான் கொஞ்சம் பேர் வந்திருக்கிறாங்க. பாருங்க,
இப்போ எங்கண்ட பாரதி அண்ணா வந்து தான் வேண்டிய கற்பூரத்தை தீச்சு வலைக்கு போட்டுட்டு வாரார்.
ஆலயத்துக்குள்ளே வந்து பூசைகள் நடைபெற்று கொண்டிருக்குது. ஆலயத்துக்கு பூசைகள் நடைபெறுது பாருங்க.
திருவிழாக்கள் வந்து மிக விமர்சனையாக நடந்து கொண்டிருக்குது. பால் குடங்களை ஏற்றி கொண்டு வரினோம். நேர்த்தி கடன் நேர்த்தி கடனை முடிவு செய்து இனி நான் நினைக்கிறேன் ஆலயங்களை சுற்றுறதுக்காக மக்கள் வந்து கொண்டிருக்கணும். ஆலயத்தின் சின்ன சின்ன ஆக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கு பாருங்க இப்படின்னு.
நான் ஆலயத்தை போய்
அவர்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி இருக்கிறாள். எனவே அடியவர்களே, அற்புதம் தருகின்ற எங்கள் அற்புத தாயினுடைய
பாப்பு
வாசலே நீங்கள் இளைப்பாறை களைப்பாறை காலை பொழுதிலே இருந்து எத்தனை அடியார்களுடைய பாதம் இந்த
பாருங்க, மக்கள் எல்லாம் வந்து இப்போ வந்து கொண்டிருக்கணும் உள்ளுக்கு.
தீ எரிஞ்சு கொண்டு இருக்குது. எப்படியும் விடியத்தான் இதில் ஏதோ பொங்கலுக்கான ஏற்பாடு செய்யணும். மக்கள் வந்து நிறைய பேர் வந்திருக்கணும் பாருங்க. இப்போ வந்து வந்து கொண்டே இருக்கிற மக்கள். முதல் நாங்கள் பார்க்கக்குள்ள கொஞ்சம் பேர் தான் இருந்தவேல். இப்போ வந்து முழுமையாக மக்கள் வந்து இந்த பகுதிகளுக்கு வந்திருக்கணும். வெளியில் போகிறோம், வெளியில் போகிறோம். ஏனண்டா தூரத்து பகுதிக்கு போகணுமன்றதுக்காக
அன்னை
நிறைய பேர் போய் கொண்டிருக்கணும், நிறைய பேர் வந்து கொண்டிருக்கணும்.
கொண்டிருக்கிறோம்.
கடைகளும் வந்து கூடுதி கொண்டிருக்கு.
அந்த ஆசையிலே உழன்று கொண்டிருக்கிற உங்களை நேர்வழிப்படுத்துவதுதான் இந்த ஆன்மீகம். ஆன்மீகம் என்கின்ற கரையோரத்திலே ஏறி பயணிப்பது என்பது எல்லாராலும் முடியாத ஒரு காரியம். அந்த பயணத்தை நாங்கள் சரிவர தொடங்கினால் உண்மையிலேயே நாங்கள் உணர்ந்து கொள்ளலாம்.
ஓடுவாங்க. அதிர்ஷ்டம் நாற்பது ரூபாயில் மாத்திரமே. ஓடுவாங்க.
எத்தனையோ ஞானிகள் உணர்ந்தார்கள், வள்ளலார் எத்தனையோ சித்தர்கள் உணர்ந்தார்கள்.
உணவு சிறந்த உணவு காசு வாங்க, விரைந்து வாங்க. அதிர்ஷ்டம் என்பது ஒரு தடவை மாத்திரமே. அபிவிருத்தி சபை கொண்டு வந்திருக்கிற அதிர்ஷ்டம்.
உணர்ந்தால் அவர் மகானாகி விடுவார்.
ஓடுவாங்க.
வேலருவி
கடையில்
ஆ
நடமாடும் கோயில்
எப்படி இருக்கானே, நல்ல செட்டப்பாக செய்திருக்கிறாங்களா?
இது இது மூவ் ஆகும்
ஆ பஸ்ஸை தான் செட் பண்ணிக்கிறான்.
பாரதியண்ணே, இந்த கோயிலுக்கு எத்தனை வந்துட வாரீங்கள்?
ஓ நான் இதோட ஒரு அஞ்சு இடத்துக்கிட்ட வந்துடும்.
ஆ வித்தியாந்தன எத்தனை வந்துட வாரீங்கள்? ஆ கோயிலுக்கு காலத்தில் இந்த கோயிலுக்கு நான் போயிட்டு அந்த கோயில் பார்த்துட்டு போனேன். ஆனால் இப்போதான் இந்த ஆலயத்துக்கு வாரத்துக்கு எனக்கு வந்து சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு.
இந்த பகுதியிலேயும் ஏதோ ஒரு நேர்த்தி கடன் ஒன்று செய்யணும். காவடிகள் வந்து இதில் தான் ஆரம்பிக்கிறதா இல்லை இது முடிக்கிறதான்னு எனக்கு தெரியலை. நிறைய தரம் வந்தாலும் நாங்கள் இதெல்லாம் நின்று பார்க்குறதுக்கு டைம் கிடைக்கிறதில்ல தானே. இது என்னது ஆண்கள் போலீஸ் வருதினம். ஏண்டா திருவிழாக்கள் வந்து இரவு தானே நடக்கிறது. அப்போ இங்கே வந்து திருட்டு சம்பவங்கள் நடக்கலாம்ன்ற ஒரு சந்தேகத்தில் போலீஸ் வந்து பாதுகாப்புக்காக போலீஸார் வந்து இங்கே கடமையில் ஈடுபடுக்க ஈடுபடுத்தப்படினோம். இது வந்து எந்த பகுதி போலீஸ் எங்களுக்கு தெரியலை. ஆனால் போலீஸார் வந்து முழுமையான பாதுகாப்பு. இங்கே நிறைய பேர் நிற்கிறாங்க போலீஸ் பாதுகாப்பு. எல்லாமே போலீஸ் பாதுகாப்பாக தான் இருக்குது பாருங்கள். இதுவும் போலீஸ் தான். இதுக்குள்ளே பாருங்கள், இவங்கள்
இந்தியாவில் பக்கம்
இந்தியாவில் பகுதியில் வந்து கூடுதலாக வந்து கடைகளை வந்து போடப்பட்டிருக்கு. கடைகள் வந்து இப்போ தான் இங்கே போட்டிருக்கணும். நிறைய கடைகள் இருக்குது பாருங்க.
வந்து பெற்றுக்கொள்ளும் அரிசி மணி கீட்டை
அரிசி மணி கீட்டைக்கெல்லாம் இருக்காம். இப்போ தான் கடைகள்லாம் போடினோம்.
அதிசயம்.
மக்களும் வந்து ஆர்வத்தோட இந்த கடைகளுக்கு வாரதங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்குது பாருங்க.
அரிசி மணியிலே நீங்கள் அழகானவர்கள், உங்களின் பெயரும் அழகானது. உங்களின் அழகான பெயரை ஒரு அரிசி மணியிலே எழுதி பெற்றுக் கொள்ளுங்கள். விரும்பிய மொழிகளில் விரும்பிய பெயர்களை எழுதி பெற்றுக் கொள்ளுங்கள்.
இதுக்குள்ளே வந்து நிறைய மக்கள் இருக்கணும் பாருங்க. இப்படியாண்டு போலீஸ் வந்து பாதுகாப்புகளை வந்து முழுமையாக பலப்படுத்திருக்கணும்.
விஜய் அந்த பொம்மை, ஓ பொம்மையில கறிகளும் தான்.
ஆ எது இங்கே என்ன
இங்கே பொம்மை எல்லாம் இருக்குது. இங்கே டிஷர்ட் எல்லாம் போட்டிருக்காங்க இருக்குது. வித்தி பொம்மை என்ன கிடையாது பொம்பா.
போலீஸ் பாதுகாப்புகள் ஃபுல்லாக பலப்படுத்திருக்கணும். கடைகள் வந்து எல்லா கடைகளும் வேறு இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் கடைகள் வந்துருக்குது. இவைகள் பொம்மைகளுக்கு விலை வைக்கணும். என்ன என்ன விலையா?
அதெல்லாம் விலையை கேட்டால் தலையால போகுது.
ஏ
இது ஆயிரம் ரூபாவா?
ஐயோ இதானே.
சரி வாங்க போ.
சரி சரி, அவையில் முத போக போக குறைச்சிடுவாங்க. இப்போ நாங்கள் ஆலயத்தின் இன்னொரு பக்கம் இருக்குது, அந்த பக்கமும் போக போகிறோம். இப்போ ஃபுல்லாக ப விட்டுருக்கணும் பாருங்க. புரியாண்டு போலீஸ் பாதுகாப்புகள் வழங்கப்படுது. முழுமையாக பாதுகாப்புகள் வழங்கப்பட்டு
இரவு இது நடக்குது வழக்கு.
தீமிதிப்பு வந்து இரவைக்கு இருக்கான்னு நினைக்கிறேன். அதுக்கான ஏற்பாடுகள் இங்கே செய்து கொண்டிருக்கணும். விறகுகள் எல்லாம் எடுத்து அதுக்கான ஒழுங்குபடுத்தல்களை செய்து கொண்டிருக்கணும் பாருங்க.
பொறிக்கடுவை கண்ணகி அம்மனுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கூடும்.
ரிங்ஸ் குடிப்போமா?
எனவே உங்கள் உடைமைகள், உங்கள் தங்க ஆபரணங்கள், உங்கள் ஹேண்ட்பேக் மற்றும் மீண்டும் மீண்டும் நாங்கள் உங்களுக்கு அறிய.
ஓ.